Kallakurichi ரயில் நிலையத்தை பொற்படாக்குறிச்சியில் அமைப்பதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையத்தின் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி ரயில் திட்ட பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டத்திலும் பொற்படாக்குறிச்சியில் ரயில் நிலையம் அமைப்பதற்கு பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சின்னசேலம் கள்ளக்குறிச்சி ரயில்வே திட்ட பணிகள் மற்றும் ரயில் நிலையங்கள் அமைப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் வருவாய் அலுவலர் சத்யநாராயணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கு கொண்ட மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம் பொற்படாக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சி ரயில் நிலையத்தை அமைப்பதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளது. ஏற்கனவே திட்டமிட்டபடி தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி சாலையில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்திலேயே கள்ளக்குறிச்சி ரயில் நிலையம் அமைய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஜனவரி 5 வெள்ளிக்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் PS Ramesh அவர்களின் தலைமையில் மாநில பொருளாளர் பி குமார், மாநில துணைத் தலைவர் ஆர் சதீஷ்குமார் அவர்களின் முன்னிலையில் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி சின்னசேலம் ரயில் வண்டி திட்டத்தை ரயில் நிலையம் அமைப்பதற்கான பணிகளையும் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தின் பொழுது கண்டன உரையாற்றிய மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பினுடைய நிறுவன பொதுச் செயலாளர் N.S.செல்வராஜ் அவர்கள் பேசுகையில், 15 ஆண்டுகளுக்கு முன்பு திட்டமிடப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்ட ஒரு செயல் திட்டமானது இதுவரை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பது வெட்கக்கேடானது என குறிப்பிட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்ட வியாபாரிகள், வணிகர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், அரசு அலுவலர்கள் என அனைவரின் நலனையும் காத்திட உடனடியாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் எனவும், இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தின் தொடர்ச்சியாக தென்னிந்திய பொது மேலாளரை சென்னையில் சந்தித்து மனு அளிக்க இருப்பதாகவும் தொடர்ந்து பொதுநல வழக்கு தொடர இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சின்னசேலம் கள்ளக்குறிச்சி ரயில் பாதை குறித்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்காமல் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் புறக்கணித்து வருவாய் அலுவலரின் தலைமையில் ஆலோசனை கூட்டத்தை நடத்த அனுமதித்திருப்பது கடும் வேதனையையும் அவரின் இந்த செயல் மக்களின் நலனுக்கு புறனானது எனவும் மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பினுடைய நிறுவன பொதுச் செயலாளர் N.S.செல்வராஜ் கடுமையான கண்டனங்களை முன்வைத்துள்ளார்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு நடைபெறுகின்ற போராட்டம் என்பது 15 ஆண்டுகளுக்கு முன்பு தென்னக ரயில்வேயால் திட்டமிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு வரையிலும் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கின்ற கள்ளக்குறிச்சி சின்னசேலம் தொடர்வண்டி திட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரவும், கள்ளக்குறிச்சியிலேயே ரயில் நிலையம் அமைக்கவும், இந்த பகுதியில் வாழ்கின்ற பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள், வேளாண் மக்கள் ஆகியோரின் நலனை காத்திட உடனடியாக இந்த திட்டம் செயல்முறைப்படுத்தப்பட வேண்டும் என்று இங்கே இன்றைக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் இறுதியாக நாங்கள் பொங்கல் கழிந்து சென்னையில் இருக்கின்ற தென்னிந்திய ரயில்வே பொது மேலாளரை சந்தித்து மனு அளிக்க இருக்கிறோம். அதன் பிறகு பொது வழக்கு போட இருக்கிறோம்.
அனைத்து அரசியல் கட்சிகளையும் எங்களுடைய முயற்சியால் கள்ளக்குறிச்சியிலே கூட்டி 4 முனை சந்திப்பிலே மக்கள் பெருந்தேள் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம். இந்த திட்டம் என்பது மக்கள் நலனுக்காக திட்டம். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த எந்த வழியையும் நாங்கள் கையில் எடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, மாவட்ட நிர்வாகம் என்பது ஏதோ வந்தோம் போனோம், ஆபீஸை போய் பல ஆபீஸை பார்த்தோம், விசிட் பண்ணோம், ரிப்போர்ட் எழுதணும், அதிகாரிகளை மாற்றுறோம் என்று இல்லாமல், இந்த மாவட்டத்தின் ஆட்சியர் என்பவர் மாவட்ட மக்களின் நலன் சரியாக பராமரிக்கப்படுகிறதா, அவருடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறதா என்பதோடு மட்டுமல்லாமல் மக்கள் வைக்கின்ற பொதுநல கோரிக்கைகளை செயல்படுத்துவதற்கு அவர் மேலதிகாரிகளுக்கு அரசுக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும். ஆனால் இங்கே இருக்கின்ற அலுவலர் கூட்டங்களுக்கு வருவதாக சொன்னால் கூட நேற்றைக்கு நடந்த கூட்டத்திலே கூட மாவட்ட வருவாய் அலுவலரை விட்டுவிட்டு அவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. அரசியல்வாதிகள் கூப்பிட்டால் உடனடியாக தொடையை தட்டி கொண்டு ஓடுகின்ற மாவட்ட ஆட்சியர் மக்கள் பிரச்சனை தீர்ப்பதற்காக தங்களுடைய அலுவலகத்தில் நடக்கின்ற அந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்கவில்லை என்றால் கூட கலந்து கொண்டு அவருடைய கருத்துக்களையும் அதிலே பதிவு செய்திருக்க வேண்டும். இது பதிவு செய்யாது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்கள் அமைப்பு அதை வன்மையாக கண்டிக்கிறது.
திட்டத்தை நிறைவேற்றுவதில் அரசியல்வாதிகளோட தலையீடு இருக்கிறதா?
நிச்சயமாக இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் அரசியல்வாதிகள் எதற்கோ ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், 4 முனை சந்திப்பிலே கூட்டம் நடத்துகிறார்கள், போராட்டம் நடத்துகிறார்கள். இது மக்களுடைய பிரச்சனை. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, முன்னாள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இனிமேல் நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்று சொல்லுகின்ற அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் இந்நேரம் களத்திற்கு வந்திருக்க வேண்டும். கள போராட்டம் மட்டுமே வெற்றியை, இறுதி வெற்றியை பெற்றுத் தரும் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதை செய்ய அரசியல் கட்சிகள் தவறிவிட்டது. இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளால் நாங்கள் ஆணைகள், பூனைகள், பெருச்சாளிகள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு அரசியல்வாதிகள் அதிகாரிகளை மிரட்டிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இந்த கோரிக்கைகளை அவர்கள் கையில் எடுத்திருக்க வேண்டும். ஆளுங்கட்சி, மத்திய மாநில ஆளுங்கட்சிகள் அவர்கள் கையிலே எடுத்து அவர்கள் போய் இந்நேரம் மாண்புமிகு பிரதமர் அவர்களையோ ரயில்வே துறை அமைச்சர் அவர்களையோ சந்தித்து நேரடியாக பேசியிருக்க வேண்டும். ஆனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜும் மற்றவர்களும் அதிமுக சார்பாக டெல்லி சென்று அந்த ரயில்வே அமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகளும் அமைச்சர்களும் களத்திற்கு வர வேண்டும், அதிகாரிகள் களத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் மக்களின் கள போராட்டம் மட்டுமே அதற்கு வழிவகுக்கும், வெற்றியை பெற்றுத் தரும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதை நாங்கள் கையிலே எடுப்போம். எத்தகைய தடை வந்தாலும் சட்ட ரீதியாக அவைகளை உடைத்தெறிந்துவிட்டு கள்ளக்குறிச்சிக்கு ரயில் நிலையம் வரும், கள்ளக்குறிச்சிக்கு ரயில் வண்டி பாதை வரும் என்பதை இந்த நேரத்தில் ஏற்கனவே இடம் இருக்கிறது, அளவீடு செய்யப்பட்டு விட்டது. அது நேற்று இன்றைக்கல்ல, ஆங்கிலேயன் காலத்திலேயே ரயில் வண்டி திட்டங்களுக்கான, ரயில் வண்டி பாதைகளுக்கான எல்லா அளவீடுகளும் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் மோகன் இருக்கும்போது அந்த கட்டில் ஹோட்டலுக்கு முன்னால் அங்குதான் ரயில்வே நிலையம் அமைக்கப் போகிறது என்று எல்லா முடிவுகளும் எடுக்கப்பட்டது என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். அடுத்த கட்டம் நாங்கள் சென்னை சென்று தென்னக ரயில்வே மேலாளரை, பொது மேலாளரை சந்திக்க இருக்கிறோம். அதன் பிறகு வழக்கு தொடுக்க இருக்கிறோம். கள போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். அரசியல் கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை என்றால் கூட எங்களுடைய அமைப்பு பொதுமக்களை, நாட்டு நலனின் மீது அக்கறை உள்ளோரை ஒன்று திரட்டி சென்னை கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பிலே மறியல் போராட்டம் செய்வோம், செய்வோம், செய்வோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்புச் செயலாளர் பி ஜெயபிரகாஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் ஏ டி சக்திவேல், மாநில பிரச்சார செயலாளர் டி கந்தநாதன், மாநில துணைத் தலைவர் எம் செங்கான், மாநில துணைச் செயலாளர் எஸ் பூரிநாதன், மகளிரணி தலைவர் எம் ஜெயந்தி, மாநில துணைச் செயலாளர் we Panneerselvam, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் we Kamaraj, mic Sekar, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பி ஆறுமுகம், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஏ பி கோவிந்தராஜ், எஸ் ராஜேந்திரன், மகளிரணி செயலாளர் ஏ நாகம்மாள், மகளிரணி பொருளாளர் கே செல்வி மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆதிலட்சுமி உள்ளிட்டோரும் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் மாநில செயற்குழு உறுப்பினர் சி கோவிந்தசாமி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.